இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா முருகன் முத்துவுக்கு போன நான் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்துட்டேன் என்று சொல்கிறார். அதே நேரம் மீனா சீதாவுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வந்து எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து நிற்கிறார். பிறகு முத்துவும் ரெஜிஸ்டர் பண்ணுற இடத்திற்கு முத்துவும் வந்து நிற்கிறார். இதனை அடுத்து சீதாவோட ரெஜிஸ்டர் கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சது. பிறகு வந்து மீனா சீதாவை வந்து மணக்கோலத்தில் பார்க்கணும் என்று தான் இவ்வளவு நாள் ஆசைப்பட்டேன், இப்போ தான் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அருணை பார்த்து சொல்கிறார். இதனை தொடர்ந்து சீதா அம்மா இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்தது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குன்னு சொல்கிறார். அதற்கு மீனா எனக்கும் கஷ்டமாக தான் இருக்கு, ஆனால் வேற வழி இல்லைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா முத்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நிற்கிறத பார்த்த உடனே ஷோக் ஆகிறார்.
பிறகு
முத்து மீனாவை பார்த்து வா நீ என் கூடயே போகலாம் அப்படின்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து சத்யா எக்ஸாமில் பாஸ் பண்ணதுக்கு முத்து சாப்பாடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார். பிறகு மீனா தன்ற அப்பாவோட போட்டோவை பார்த்து சீதாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இப்படியெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறார். இதனை தொடர்ந்து சீதா மீனாவை பார்த்து எனக்கு மாமாவை பார்க்க பயமா இருக்குன்னு சொல்கிறார்.
பிறகு.
பிறகு முத்து சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பேன்னு அங்கே வந்த எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.